இது ஒரு மிக முக்கியமான பதிவு. நான் ஆபத்தில் சிக்கி இருக்கேன். என்னுடைய உறவுகள் கூட என்னுடைய கண்ணீரை துடைக்கல. என்னுடைய துன்பத்தை தீர்க்க எந்த மனுஷனும் இல்லை. நான் என்ன செய்யறது? கடவுள் என்ன கைவிட்டுட்டாரு. கடவுள் இருந்தா எனக்கு எத்தனையோ பேர் உதவிகள் செஞ்சிருக்கலாம், என் வாழ்க்கையை காப்பாத்திருக்கலாம் அப்படின்னு யாரெல்லாம் இரவும் பகலும் இதை நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த பதிவில் கடவுள் என்ன சொல்லி இருக்கிறாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்களுக்கு பதில் தரும் சாயப்பா உங்களுக்கு ஏன் பதில் தரலைன்னா, இப்ப வரைக்கும் நீங்க அவரை இதை நினைச்சு கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால அவர் பதில் கொடுக்கல. அவர் பொம்மை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை செயல்பட வைக்கலாமா? அவர் செயல்பட வச்சுட்டா உங்க வாழ்க்கையில பிரச்சனை தீரும் நம்புறீங்கல்ல? அப்ப இந்த பதிவை கேளுங்க. அவர் எப்படி செயல்பட வைக்கிறது? 24 மணி நேரமும் உங்க குடும்பத்திலேயே அவர் இருக்கணும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பத்தை தீர்க்கணும். உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முழு பதிவையும் கேளுங்க.